வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிப்பு. வங்கி மோசடிகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானம். இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை உயர்வு. ஐம்பத்தி ஐந்து நாடுகளுக்கு இலவச விசா. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மீதான தடையை மேலும் ஆறு மாதங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் நீடித்துள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் தடை செய்யப்பட்ட நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு நிதி மற்றும் பொருளாதார உதவிகளையும் வழங்குவதை ஐரோப்பிய ஒன்றியம் தடை செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தற்போது வங்கி மோசடிகள் அதிகரித்து வருவதால் வர்த்தகர்களும் பொதுமக்களும் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என யாழ்ப்பாண வணிகர் கழகம் வேண்டுகோள் விடுவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக வணிகர் கழகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் மோசடிகளில் பலருடைய வங்கிக் கணக்கிலிருந்து பெருமளவிலான பணம் திருடப்பட்டுள்ளதால் எச்சரிக்கையாக இருக்குமாறு யாழ்ப்பாண வணிகர் கழகம் அறிவுறுத்தியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரட்ன இதனை தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு முதல் கட்டமாக கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அதற்கமைய சுமார் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து முப்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் நாட்டை வந்தடைந்துள்ளனர். அத்துடன் சீனா, ஜெர்மனி, நெதர்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து இலங்கையை வந்தடையும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதினோரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. எல்லை தாண்டி சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஏழு இலங்கை மீனவர்களை ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. குறித்த ஏழு இலங்கை மீனவர்களும் கடந்த பதினெட்டாம் தேதி இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு புகழ் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். மீனவர்களின் வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த ஏழு இலங்கை மீனவர்களையும் விடுதலை செய்யுமாறு மத்திய அரசு கோரியதன் அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் ஏழு பேரும் சில தினங்களில் நாடு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நாடளாவிய ரீதியில் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளார்கள். அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பன்னிரண்டு பேர் டெங்கு நோய் காரணமாக உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கை உள்ளிட்ட ஐம்பத்தி ஐந்து நாடுகளுக்கு இலவச விசா திட்டத்தை அல்ஜீரியா அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய விசா கொள்கையை அறிமுகப்படுத்தியதன் மூலம் வட ஆப்பிரிக்க நாடுகளில் சுற்றுலாத்துறை முன்னேற்றம் அடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அல்ஜீரியாவில் சுற்றுலா பயணிகளுக்கான பயண நடைமுறைகளை இலகுபடுத்துவதன் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்த இந்த புதிய இலவச விசா கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அல்ஜீரியா தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் இடம்பெற்று வரும் முறைகேடுகளுக்கு எதிராக விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அந்த பணியகத்தில் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகள் உடனடியாக விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அந்த பணியகம் விடுவித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து நாட்களில் மாத்திரம் வெளிநாட்டில் வேலை பெற்றுத் தருவதாக தெரிவித்து மோசடிகளில் ஈடுபட்ட பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அதற்குரிய கட்டுப்பணம் தற்போது செலுத்தப்பட்டுள்ளதாக காலியில் இடம்பெற்று வரும் கூட்டத்தில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க சற்று முன்னர் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவிடம் மன்னிப்பு கோரியது சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழா நேற்று பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இடம்பெற்றது. இதன்போது இடம்பெற்ற அணிவகுப்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் பங்கேற்றார்கள். குறித்த நிகழ்வின் போது தென்கொரிய அணியை தவறுதலாக வடகொரியா என அழைக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியா அணி அறிமுகப்படுத்துவதற்காக படகில் வந்து கொண்டிருந்த போது அறிவிப்பாளர் பிரெஞ்சு மொழி மற்றும் ஆங்கிலத்தில் வடகொரியாவின் அதிகாரப்பூர்வ பெயரில் அறிமுகப்படுத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பனிப்போர் இன்னும் நடந்து வருவதால் குறித்த அறிவிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கமைய இது தொடர்பாக சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் தனது உத்தியோகபூர்வமான எக்ஸ் தளத்தில் மன்னிப்பு கோரியுள்ளது. மலையக தொடருந்து மார்க்கத்தில் நாவலப்பட்டியிலிருந்து பதுளை வரையான முப்பத்தி இரண்டு தொடருந்து சுரங்கங்களில் தரம் தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடருந்து மார்க்கத்தில் கண்காணிப்பு முகாமையாளர்களினால் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி தொடருந்து சுரங்கங்களில் காணப்படும் நீர்க்கசிவு, தொழில்நுட்ப கோளாறுகள், வெடிப்பு போன்ற விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.